இதில் முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் க கவின் மற்றவங்களை பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லோரையும் சொல்லிட்டாங்க இந்த சதீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெரி வெரி ஹைப்பரானவன் சாதாரணமாக இருப்போம் நம்ம சில விஷயம் கேட்டோன்னு இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஸ்ட் பண்ணினே தூங்குறவன் அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு ராஜசுந்தரம் இவன் அவர் வித்தியாசமான பையன் கணேஷ் எப்போவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறாரு அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர் ஃபீமேலு ஹீரோயின்ஸ்கெலாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவான் அந்த மாதிரி கேரக்டர் குழிச்சுன்னு இப்போ முதல் டைமாக டைரெக்ஷன் வரும்போது விபீர்னுச்சு சரி என்னடா இது அப்படின்னது கவிந்தின்ட்டுந்து ஒரு ஃபோன் அண்ணே நம்ம பையன்தான் அப்படி நம்ம பையன்தான் சரி என்னடா ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்கார் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ளே வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார் அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷார்ட்டு ஆனால் யாரெல்லாம் வந்துருக்காங்க சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றது முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமாக ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக வந்தேன்னா இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார் வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காண்பான் பாருங்கள் அவரும் ஒன்று சிரிப்பார் சந்தோஷமாகிடும் செட்டே கலகலகலாக இருக்கும் அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிட்டிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது முந்தா நேரத்துக்கு கூட அலுமினிய ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது அது போனால் எடுத்த உடனே நாகச்சைதன்யம் அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலேயும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலேயும் இருக்கிறாங்க அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தருங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னிஸ்க்காக ட்ரையல் ட்ரை பண்ணுற அவர் என்னை பார்த்துக்க யார்ரா நீ எப்பட்ற ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற நடிக்காமியை வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்காக ஒன்று தூ பாருங்க அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்குகளும் அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்கன்னா எனக்கே ஒன்றுமே புரியல நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே இங்கே இன்னா சொல்லுது அது அதெலாம் ஒன்றுமே கிடையாது இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரிவிங்களா அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன் எப்படின்னா பீஸ்டில் ஒரு லிஃப்ட்டு சீன் நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ் அப்போ டான்ஸர் தான் தான் டைரக்டர் டான்சர் இப்படியே போவோம் கூட ஏழு எட்டு பேர் இதுல ஹீரோ அவரு நின்னர் காலையிலேருந்து ஜய் டய் இதே தான் டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக கொடுற போர் அடிக்குது இதை வந்து விஜய் சார் கேட்டார் நெல்சன் எதுனா கூடு ஓ எதனா ஒன்று சொல்லியா அப்படின்னா எதுனா ஒன்னு சொல்ல என்னடா விளையாடுற அங்கங்கே கேமரா வருது முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான் அப்ப இவனை பார்த்து சொன்னேன் நீ எதுனா ஒன்னு சொல்லு அது கவுண்டர் நான் அடியும் அதே மாதிரி இவன் சாவு போறோம் எதை வில்லன் கே அந்த நேரத்தில் இவர் ஒன்னு போடுவார் அதுக்கு விட்டங்க டேய் நீ சாவும்போது போயிட இப்படி ஒரு காமெடி பண்றேன் தெய்வீக குழந்தடான்ட்டு அந்த கடைசியில சார் அந்த தூண்ணுவங்க அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு தெலுங்கில் ஆனால் அந்த தோண்டிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன்னா அப்படின்ட்டு நானே கல்வி எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ் அதனால் இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள வரும்போது என்ன அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா நான் தெலுங்கு டீச்சர்னு காஞ்சார் காஞ்சா அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் நிம்மக்கிரி ஆர்டிஸ்ட்டு பாடிக்கிறாங்க பேசிருக்கிறாங்க எனக்கு பதிலாக டேய் சதீஷ் நீ தான் நடரக்டர் யாரும் அது ஒன்றும் இல்லை தலைவா நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியலன்றான் சார் ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு அந்த டையத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியாப்பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் ஆகிடுச்சாலே மண்ணில் படுத்துருவேன் உண்மையாது அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இருக்கும் சாமியாக அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடும் இது தான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கேருந்துன்னா இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படியே பார்த்துதோ அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்குறீங்களான்னுங்க என்னங்கன்னு இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தான் உட்காந்துருக்கீங்க இதை பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படி நம்பது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன்னு ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அடி கிட்டப்பணு எக்ஸ்கியூஸ் மீ ஏன்னா அவங்களுக்கும் இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மள விட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும் அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தொற்றுண்ணே முதலாவது அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச் மீ ஹவு டு கிஸ்ன்னு கேட்டேன் ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டு ஒன்று போட்டால் ஆவலை என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றானே ஐ ஐயோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று செருப்பத்தை வச்சுக்குவாங்க ஆனால் நீங்கள் எவ்வளோ சாதாரண மாதிரி எஸ் ஐ வில் கிவ் யூ ஆன் ஒன் கண்டிஷன் தான் என்னமானேன் ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணி வந்தால் நான் உனக்கு கொடுக்குறேன்னா ஆகா இது என்னடா இதுன்ட்டு நம்ம சரபஜி சரபி அப்படியே உக்காந்துன்னாரு துணியெல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி ட்ராவல் பண்ணுறாரு அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்து வெறும் ஷார்ட்ஸோடு இவன் கூட ஏகரிட்டேன் உள்ளே போகிறேன் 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 இந்த மார்க்யே எடுக்க மாட்டேன்றாளுங்க அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி இவ்வளோ வந்துடுச்சு இவ்வளோ வந்துடுச்சு ஏன்னா நம்மளுக்கு சும்மிங்கே தெரியாது இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன் இதுக்கு மேலே போனால் என் உயிர் போயிடும் இங்கே கொடுக்குறதுன்னா கொடு இல்லாட்டினா நான் போயிடுறேன் இந்த இடத்துலேருந்து பார்க்குறேன் சரபோஜியாக இத்தினோண்டு தெரியுறான் முதல்ல தைரியம் தெரிஞ்சு யூனோண்டு தெரியறான் ஐயோ கணேசா இங்கேருந்து போகணுன்னு நீ போய்டு விடானு கிட்ட போய் தெரியுமா இஃப் யூ கிவ் ஐ இல் ஸ்டே பேக் அது ஐ வில் கோ பே இல்லை இல்லை கொடுத்துடுறேன் ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடிரின்ற பக்கத்தில் இருக்கிறவன் ஏய் நீ குடி நீ இது என்னடா சண்டை அது இதில் வேறு எனக்கு ரொம்ப மெதுக முடியல கால் அப்படியே அவளும் பாட்டு ப்ரொசீட் ஆகினே இருக்கிறாங்க லென்த்தாக இதில் வேற போகும்போது பார்த்தான் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா ஐயோய்யோ அப்படின்ட்டு பயத்துலேயே இருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா வருத்தி வந்து பார்த்தா நான் முதல்ல கேட்டினேன் அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பாக இருந்தாலே ஒரு மாதிரி கிரண்டு பிடிச்சி ஒன்றா அடிச்சு விட்டா பாருங்க அதான் பார்த்தீங்களா ஓனு சங்கு விதான் மேஜா ரைட்டன் ஃபஸ்ட்டு டைம்ங்க இதான் நீ கேட்டு எக்கவின் ஃபஸ்ட்டு கி கிசுன்னு இவ்வளோ விஷயம் இருக்கேன் ஏன்னா இட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்ம இது வரைய யூஸ் பண்ணதே இல்லையா அப்படியே கொயின் டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார் தண்ணி உள்ள போனால் ரெண்டு அடிக்க ஆழம் இது தெரில ஏன்னா அந்த கேப்பில் அந்த மீட்டரில் உள்ளே போயிட்டேன் அது உள்ளே போயின்னா சரி ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன் குற்றம் தப்புகோன் மேலே வந்து பார்த்தேன் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது என்னை கொண்டு போய் விட்ருங்க பின்னாடி பிடிச்சிக்கிடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தால் கால் பட்டு தான் தெரியும் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கு அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான் அது சொல்லுவார் இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்றது இந்த கிஸ்ன்னும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு அதனால் அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுருங்க போட்டுங்க இவங்க தயவு செஞ்சு சின்னதாக போட்டுருவீங்க ஏன்னா இதை பெருசாக போட்டால் என் வீட்லேயே முதல்ல செருப்படி விடுறோம் அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இதே தலைமை ஐயோயோ இவர் வேற ஏற்றி விடுறாரு ஸோ இது தாங்க உண்மையான விஷயம் அதுக்கப்புறமா நிறைய கிஸ்ட்ரை அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கலாம் ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடித்தான் பாருங்க வால் நம்பர் ஒன்று சார் அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவோம் கவிஞருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன் அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்கள் அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கள்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நின்று அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருது அது கவின் பற்றி உங்களுக்கு தெரியல டாடாவில் ஆன ஒரு பேர் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அது வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏதாவது ஒரு பொய்ய சொல்லியாது அவனை தூக்கி விட்டுருந்தை ஏன்னா உங்களை காமிக்க முடியாது படத்தை இப்போது இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவரை இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை அவரையும் படம் முடிகிற வரைக்கும் இன்றைக்கி வேணுங்க காட்டில் இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனால் அந்த பொண்ணு டீசெண்டாக சொல்லிட்டு ஐ ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அப்படின்னு எங்கள் கேட்டிருப்பேன் சரி எதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீன் கூட வைக்கல அவ்வளோ அழகாக பத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்கள் அதில் சதீஷ் ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு அதனால் நம்பி பண்ணலாம் வேறு யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும் ஒரு இது யார் ஒரு நம்மளுக்கு தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவ பேசினது அணி அணி வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு தெரியல சம் என்ன மிஸ்பிஹேவியர் இப்போது எதாவது இருந்திருக்கலாம் அது உள்ளே டிப் தோற்ற அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ஆனால் ஜிம்

ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வந்து பசங்க கூடிய வச்சுக்க மாட்டேன் அதுதான் என்னோட ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்க கேர்ள்ஸுங்கூடே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் மைண்டாக இருக்கும் பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவானுங்க இப்படி போனால் அதை மறந்துடுவானுங்க இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்குறேன் ஏன்னா அந்த தெலுங்கில் நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுன்னா எனக்கு தெரியலையே தெளிவாக என்னது தெரியல தலை பாபா இதே ஒரு பொண்ணு டைரக்டராக இருந்து வச்சுக்கோங்க நோ இட் சுல் நாட் ஐட் சி தட் அப்படின்னு ஒரு கெத்தாக சொல்லுவோம் இது உன் மேலே தான் முடிஞ்சிடுச்சு நீ நேரத்துக்கு நீ அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டாக இருப்பாங்க பசங்கன்னா கொஞ்சம் தனாவட்டாக இருப்பாங்க அதான் உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி கிரஷ்ஷன் யாராவது இருக்காங்களா சார் கரண்ட்டாக

எத வேண என்ன வேணா ச்சே ச்சே இவன் போற நீ இறங்கி போய் என்ன பண்ண போறீங்க வரைக்கும் கேட்பாங்க ஐ I have ஐ in சம்திங் society, okay? ஓகே டோன்ட் புல் மீட் தட் லெவல் வாட் சரி ஓகே தட்ஸ் ஆல் தேங்க்யூ சரி ஆல் த பெஸ்ட் ஃபார் கிஸ் அண்ட் கிஸ் டீம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கொடுங்க டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சுடுவேன் அதுக்காகவே வேற எவனையாவது வாய்ஸை போட்டு என்ன இங்கே கொலை பண்ணிட்டாதீங்க இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் ஒட்டிடுவானுங்க தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே ப்ளீஸ் டோன்ட் டு திஸ் ஓகே தேங்க் யூ பாய் பாய் டேக் கேர் எல்லாேருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரை இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க ஓ தாடி